இஸ்லாம் அடிப்படையாக சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று பார்த்தால், மனிதனை பற்றி இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம் மனிதர்கள் அனைவரும் சமம் என்பதுதான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றல்கள் தான் நாம. இறைவன் மனிதனை படைத்து அதற்காக துணையை உருவாக்கி அந்த ஜோடியிலிருந்து உலக மக்கள் அனைவரையும் பரவச் செய்த செய்ததாக தான் குரானில் வந்து சொல்கிறோம். அப்போ நாம் என அனைவரும் இந்த உலகத்தில் எந்த பகுதியில் இருக்கக்கூடிய மனிதர்களாக இருந்தாலும் நம் மனிதர்கள் என்ற வகையில் எல்லோரும் ஒரே இனத்தை சேர்ந்தவர்கள், ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள், ஒரே அந்த ஒரு தாய் தந்தையருக்கு பிறந்த வழித்தோன்றல்கள் தான் நாம் நாம் எல்லாருமே. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது எந்த ஒரு மனிதரை நாம் பார்க்கும்போதும் இவர் என்னுடைய உறவினர், இவர் என்னுடைய சொந்தம் என்ற ஒரு ஒரு அன்போடு நாம் பார்க்கும்போது நம்ம எல்லா வித விதத்துலையுமே வந்து நாம் அவரும் நான் அவருக்கும் நாம் பயனுள்ளவராக இருப்போம், நமக்கும் அவர் வந்து பயனுள்ளவராக இருப்பார். இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை நமக்கு இறைவனுடைய நாட்டத்தில் இன்ஷா அல்லாஹ் நிம்மதியாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் தான் ஜமாத்தே இஸ்லாமி பல நிகழ்ச்சிகளை பல்வேறு தலைப்புகளில் வந்து நடத்தி கொண்டு வருகிறது. அப்போ அதனுடைய ஒரு பகுதியாக இந்த இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பது நவம்பர் வரைக்கும் அண்டை வீட்டாருடைய உரிமைகள். இது வந்து இந்த பத்து நாள் மட்டுமா அப்படின்னா கிடையாது, இது வாழ்நாள் முழுவதும் நாம் செய்யக்கூடியது. ஆனால் இந்த பத்து நாள் நமக்கு அதனுடைய இம்பார்ட்டன்ஸை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம இதை பேசும்போது இது இனி வரக்கூடிய வாழ்நாள் முழுவதும் நமக்கு எல்லாருக்குமே நாம் வந்து இதை பேணி நம்ம செய்யணும். அண்டை வீட்டாரோட உரிமைகளை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பேண வேண்டும் என்பதனுடைய அடிப்படையில் இது இது வந்து ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரசூல்லா வந்து அண்டை வீட்டாரோட உரிமையை பற்றி சொல்லும்போது நிறைய சொல்லியிருக்காங்க, ஏகப்பட்ட விஷயம் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அண்டை வீட்டாரோட உரிமையை பற்றி சொ சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து ரசூல்லா சொல்கிறாங்க, நான் எந்த அளவுக்கு நினச்சிட்டேன்னா ஒருவேளை சொத்துல அவருக்கு பங்கு இருக்குன்னு சொல்லிடுவாரோ அப்படின்ற அளவுக்கு, ஓ இப்போ சொத்துல பங்கு இருக்கும் போல இருக்குது அந்த மாதிரி சொல்ல போகிறாருன்னு நினை நினைக்கிற அளவுக்கு அவர் வந்து அண்டை வீட்டாரோட உரிமைகளை பற்றி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாம் நம்ம அண்டை வீட்டாரோட, அண்டை வீட்டார்னு சொன்னால் நம்ம வீடு, பக்கத்து வீடு அது மட்டும் இல்லை. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நாற்பது வீடுகள், வலது பக்கமும் நாற்பது வீடுகள், இடது பக்கமும் நாற்பது வீடுகள் எல்லாம் சேர்ந்து தான் உங்களுடைய அண்டை வீடு அப்படின்னு சொல்கிறாங்க, பக்கத்து வீடு. அது மட்டும் இல்லாமல் நாம் இன்றைக்கி கடைக்கு போகிறோம், கடையில் பக்கத்தில் ஒருத்தர் வந்து பொருள் நம்ம கூட வாங்க வர வந்திருக்கார், அவரும் நம்முடைய பக்கத்தில் இருக்கும் நண்பர் தான். குரான் வந்து சாஹிபுல் ஜம்ப் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். அல்லாஹ் அல்லா தாலா சொல்கிறான், சாஹிபுல் ஜம்ப் என்று சொன்னால் பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர். அப்போ அவர் கடையில் இருக்கிறவரும் சரிதான், இல்லை பஸ்ஸில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம், இல்லை ஷேர் ஆட்டோவில் போகிறோம், கொஞ்ச நேரம் தான் அந்த பயணம், ஒரு பத்து நிமிடம் இருக்கலாம், பதினஞ்சு நிமிடம் இருக்கலாம். ஆனாலும் அவர் யார் தான், அந்த நேரத்தில் அவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர் தான். இப்படி நம்ம கூட பயணிக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் வாழ்க்கையில் நம்ம கூட அலுவலகங்களில் வேலை செய்யக்கூடியவர்கள், அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள், நம்ம பஸ் ஸ்டாண்டில் மீட் பண்ணக்கூடியவர்கள், பார்க்கில் மீட் மீட் பண்ணக்கூடியவர்கள், கடையில் ரெகுலராக மீட் பண்ணக்கூடியவர்கள் எல்லாருமே இந்த சாஹிபுல் ஜம்ப் என்று சொல்லக்கூடிய பக்கத்தில் இருக்கும் நண்பர், அவருக்கு நம்மிடத்தில் உரிமை இருக்கிறதுன்னு சொல்லி இஸ்லாம் சொல்லுது. அவருக்கு நமக்கு என்ன தொடர்பு இருக்கா? அவர் யாரோ நம்ம யாரோ அப்படின்னு நீ போயிடக்கூடாது. உங்களுடைய உங்கள் உங்ககிட்ட உங்களுக்கு கடமை இருக்குது அவர் மேலே, அவருக்கு உங்ககிட்ட உரிமை இருக்குன்னு சொல்லி இதை ஒரு வணக்கமாக சொல்கிறது இஸ்லாம். இது இறைவனுக்கு செய்யக்கூடிய வணக்கம், இது ஏதோ ஆப்ஷனல் இல்லை, இது வந்து ஆப்ஷனல் கிடையாது. இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா அது இறைவன் அதற்கான கூலியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல செயலாக இருக்கிறது, நற்செயலாக இருக்கிறது. இபாதத் என்று சொன்னால் இபாதத்தினுடைய ஹையஸ்ட் ஃபார்ம் வந்து நம்ம தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு. ஆனால் அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கும்போது நீங்கள் ஒருவரை பார்த்து புன்முறுவல் செய்வதும் இபாதத்து, சாலையில் இருக்கக்கூடிய தொல்லை தரக்கூடிய பொருட்களை தூக்கி அப்புறப்படுத்துவது ஒரு இபாதத்து, குடும்பத்துக்காக செலவு செய்வது ஒரு தர்மம், அது ஒரு இபாதத்து. இப்படி வரும்போது அண்டை வீரா அண்டை வீட்டாரோட உரிமையை, பக்கத்தில் இருக்கும் நண்பனுடைய உரிமையை அதெல்லாம் நம்ம பேணி பா காப்பது அது ஒரு இபாதத்து. இப்போ ஒரு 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 மோமீன், ஒரு முஸ்லீம் தொழுகையாளியாக இருக்கிறான், நோன்பு வைக்கிறான், ஜக்காத்து கொடுக்குறான், ஆனால் அண்டை வீட்டாரோட உரிமையை வந்து அவன் பேணவில்லை என்று சொன்னால், பக்கத்து வீட்டுக்காரன் பசியோடு இருக்கும்போது நீங்கள் வயிறார சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் முஸ்லீமே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு அண்டை வீட்டாரோட உரிமை அந்த அளவுக்கு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று. இது நாம் மட்டும் தெரிந்து கொண்டால் பத்தாது, நாம் நம்முடைய நண்பர்களுக்கு வந்து இதை எடுத்து செல்ல வேண்டும். நம்முடைய சகோ சகோதர சமுதாயத்து மக்கள், சகோதர மக்கள் எல்லாருக்குமே வந்து இதை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து இக்னரண்ட்டாக இருக்காங்க, அறியாமையில் இருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து இஸ்லாமிக் பிரின்சிபிள்ஸ் வந்து சரியான முறையில் போய் சேரலை. சரியான முறையில் போய் சேராதனால தவறான முறையில் போய் சேருவதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதை வந்து நம்ம நீக்குவதற்காக நாம் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் இதை எடுத்து சொல்ல வேண்டும். இதுதான் இப்போ அண்டை வீட்டாரோட உரிமை. நீங்கள் வந்து நீங்கள் ஒரு முஸ்லீமாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இதை நீங்கள் என்ன செய்யணும், கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். இது ஒரு இபாதத் என்று சொல்லி அவர்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டும். அதை அவர்கள் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும்போது அவர்களுக்கு வந்து இறைவன் என்ன சொல்லியிருக்கான், இறைவன் குரானில் இதெல்லாம் சொல்லியிருக்கானா, என்ன அண்டை வீட்டாரோட உரிமையை பற்றிலாம் குரானில் இருக்கா, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு வாழ்க்கை நெறியாக சொல்லப்பட்டிருக்கான்னு சொல்லி மற்ற மக்களுக்கும் மற்ற சகோதர சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் அனைவருக்கும் தெரிய வரும். அப்போ வந்து உலகத்தில் வந்து அன்பு பரவலாக மக்களிடம் போய் சேரும். மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு ஒருவர் ஒருவர் ஒருவருக்கொருவர் அன்போடும் பிணைப்போடும் வாழ்வதற்கு அது வந்து உதவியாக இருக்கும். இந்த அந்த பரப்புரையை இன்ஷா அல்லாஹ் நாம் வந்து எல்லாரும் எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்போம். முன்மாதிரி அண்டை வீட்டார், முன்மாதிரி சமூகம், இதுதான் நம்முடைய நோக்கம். நம்ம ஒரு நம்ம ஒரு முன்மாதிரியாக இருக்கும்போது சமூகத்தை அந்த அண்டை வீட்டார் வந்து அவங்களும் நம்மக்கிட்ட நல்ல விதமாக நடந்துப்பாங்க. அந்த சமூகமே என்ன செய்யும், ஒரு முன்மாதிரியாக இருக்கும் என்பதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கம். இதை எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. நல்ல ஒரு அண்டை வீட்டாராக நம்முடைய வாழ்நாளில் நாளைக்கு வந்து மறுமையில் அந்த மீசான் தராசு வந்து நம்ம பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். நன்மை தீமையுடைய தராசு. நம்முடைய நற்செயல்கள் எல்லாமே வந்து அதிகமாக இருந்தால்தான் அந்த நன்மையினுடைய தட்டு கீழே இறங்கும். அப்போ அந்த நன்மையினுடைய தட்டு இறங்குவதற்கு இது போன்ற சின்ன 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 நன்மைகள் எல்லாமே, அது சின்னதோ பெரிதோ, இப்போ நம்ம அண்டை வீட்டாருக்கு நம்ம நன் நம்ம நன்மை செய்தால் அந்த நன்மை நிச்சயமாக நன்மையினுடைய தட்டில் தான் இருக்கும். நம்ம ஒன்றுமே செய்யலைன்னா ஒன்றுமே இருக்காது. அப்போ செய்வது என்பது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா நம்ம எல்லோருமே மறுமையை சந்திக்கக்கூடியதாக கூடியவர்களாக இருக்கின்றோம். இறைவனை இன்ஷா அல்லாஹ் இறைவனுடைய இறைவனை போய் மறுமையில் சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அப்போ அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் நமக்கு உதவக்கூடியது நாம் செய்யக்கூடிய இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய நன்மைகள் தான். அடுத்தவங்க வந்து சின்ன ஒரு பொருளை கிஃப்டாக கொடுத்தா கூட அதை வந்து கேவலமாக நினைக்காம, இது என்ன இதை போய் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைக்காம, ஆஹா நமக்கு வந்து மதித்து கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லி நாம் அதை வந்து உயர்வாக கருத வேண்டும். நாமும் அவர்களுக்கு அன்பளிப்புகளை வழங்க வேண்டும். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அன்பளிப்புகளை உங்களுக்கிடையில் வந்து பரிமாறிக்கொள்ளுங்கள். அன்பு அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்வது உங்களுடைய உறவை பலப்படுத்துகிறது இல்லையா? உறவை வந்து பலப்படுத்துகிறது. இன்ஷா அல்லாஹ் நாம் அதன்படி நாம் செயல்படுவோம். அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.